இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மக்களவைத் தேர்தல் புதுச்சேரியில் ஆர்வமுடன் வாக்களித்த வாக்காளர்கள். பாஜக காங்கிரஸ் இடையே மோதல், வாக்குச்சாவடியில் பரபரப்பு. பைக்கில் வந்து வாக்களித்த முதல்வர் ரங்கசாமி, வரிசையில் நின்று வாக்களித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி. காங்கிரஸ் வேட்பாளர் டெபாசிட் இழப்பார் என புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வாக்களித்த பின் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி லோக்சபா இன்று காலை 7 மணிக்கு துவங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே புதுச்சேரி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயம் தனது மனைவியுடன் வில்லியனூர் மணவெளி பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் தனது வாக்கினை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்லாமியர்கள் கூட பாஜகவிற்கு வாக்களித்து வருகின்றனர். அதனால் தன்னுடைய வெற்றி உறுதி என்றும் மக்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வருவதாகவும் காங்கிரஸ் வேட்பாளர் டெபாசிட் இழப்பார் என்றும் தான் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த தேர்தலில் மக்கள் மிகுந்த ஆர்வத்தோடும் விழிப்புணர்வோடும் சுய சிந்தனையோடும் தன்னுடைய வாக்குகளை காலை 7 மணியில் ஆரம்பித்து அனைத்து பகுதிகளிலும் மிக விறுவிறுப்பாக தங்களுடைய வாக்கை அவர்கள் பதிவு செய்து கொண்டிருப்பது ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றது. புதுவை மாநில மக்கள் இன்றைக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை புதுவை மாநில மக்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது இப்போ இறுதியிலன்னு சொன்னாக்கா இன்றைக்கி காலையிலே மக்கள் ஆர்வமாக வாக்களிக்கிறத பார்க்கும்பொழுது அந்த அந்த சதவீதம், வாக்களிக்கின்ற சதவீதம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது எதிர்க்கட்சி வேட்பாளர் டெபாசிட் இழப்பாருன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிச்சயமாக அது நடக்கும்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட சுசீலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி வாக்குச்சாவடியில் பாஜக மற்றும் காங்கிரசார் மோதல் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாட்டின் 18வது மக்களவைத் தேர்தல் இன்று தொடங்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. அதன்படி தமிழகம், புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு துவங்கிய நிலையில் தொடர்ந்து பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்து வருகின்றனர். இந்த நிலையில் ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட சுசீலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்களிப்பதற்காக முன்னாள் அமைச்சர் கண்ணன் மகன் விக்னேஷ் கண்ணன் வந்தார். இவர் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் வாக்களிக்க வரும் பொழுது காங்கிரஸ் துண்டுடன் வாக்குச்சாவடி மையத்திற்குள் நுழைந்தபோது அங்கிருந்த பாஜக முகவர்கள் வாக்குச்சாவடிக்குள் காங்கிரஸ் துண்டை போட்டு வந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் கழுத்தில் இருந்த துண்டை எடுக்க மறுத்ததால் இரு தரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் ஒருவருக்கொருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர்.
மோதலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தடுக்க முயன்றும் தொடர்ந்தும் இருதரப்பும் தாக்குதலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டவர்களை போலீசார் விரட்டி அடித்தனர். இதனையடுத்து வாக்குப்பதிவு மையத்திற்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவரது யமஹா RX 100 இருசக்கர வாகனத்தில் வந்து தனது வாக்கை பதிவு செய்தார். புதுச்சேரியில் இன்று காலை 7 மணி முதல் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி திலாசுப்பேட்டையில் உள்ள அவரது வீட்டின் அருகே உள்ள அரசு பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் வீட்டிலிருந்து யமஹா RX 100 இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்து அவரது வாக்கை பதிவு செய்தார். வில்லியனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு சுவாமி வீதி உலா மின் அலங்காரத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக செடல் திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் தொடர்ந்து மகா தீபாராதனை மற்றும் அம்மன் ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய தலைமை அர்ச்சகர் சிவகுருக்கள் சங்கீதா, ஸ்ரீ ரத்ன சபாபதி மற்றும் ஸ்ரீ பக்சன் ஆலய நிர்வாகிகள் மற்றும் ராஜேஸ்வரி ரத்ன சபாபதி சிவாச்சாரியார் குடும்பத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என அமைச்சர் சாய் சரவணகுமார் வாக்களித்த பின் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயம் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி பெறுவார் என அமைச்சர் சாய் சரவணகுமார் வாக்களித்த பின் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். குறிப்பாக ஊசுடு தொகுதியில் பொதுமக்கள் அனைவரும் பாஜகவிற்கு மிகப்பெரிய வரவேற்பை வழங்கி அனைவரும் வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். ஊசுடு தொகுதியில் மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதாவுக்கு பொதுமக்கள் வாக்களித்து வருவதாக தகவல்களை தெரிவிக்கின்றன என்று தெரிவித்தார். மேலும் தொகுதி முழுவதும் பார்வையிட்ட அமைச்சர் சாய் சரவணகுமார் பொதுமக்கள் அமைதியான முறையில் தங்களது ஜனநாயக கடமையை செலுத்தி வருவதாகவும் இதனால் பாஜக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார். மேலும் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம், கூடப்பாக்கம் உள்ளிட்ட பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அமைச்சர் சாய் சரவணகுமார் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று பொதுமக்கள் வரிசையாக நின்று வாக்களிப்பதை பார்வையிட்டனர். தொடர்ந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக தெரிவித்தனர். இதில் பாஜக ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று புதுச்சேரியில் நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களின் ஆதரவோடும் புதுச்சேரி மக்கள் முதல்வர் NRI அவர்களும் புதுச்சேரி மாநிலத்தில் பாஜக சார்பில் போட்டியிடும் ஏ நமச்சிவாயத்தின் வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது. புதுச்சேரி உசுறு தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே 3 தேர்தலிலும் மக்கள் அமோக ஆதரவை தந்துள்ளார்கள். இந்த தேர்தலில் அதைவிட மிக சிறப்பாக அனைத்து ஓட்டுகளும், அதாவது 34,000 ஓட்டுகளும் 34,000 ஓட்டுகளும் தாமரை சின்னத்திற்கே இடுவதாக அனைத்து இடங்களிலும் இருந்து தகவல் வந்திருக்கின்றன. எனவே புதுச்சேரி மாநிலத்தில் புதுச்சேரியில் உசுறு தொகுதிகளில் சிறப்பான அளவில் புதுச்சேரி மாநிலத்திலே உசுறு தொகுதி சிறப்பான அளவில் தாமரை சின்னத்தில் அமோக வாக்குகளோடு வெற்றி பெறும். நன்றி.
புதுச்சேரி வாக்குச்சாவடி ஒன்றில் தாமரை பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது குறித்து அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் புகார். புதுச்சேரியில் லோக்சபா தேர்தல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. நேற்று மாலை 6 மணியுடன் பிரச்சாரம் ஓய்ந்த நிலையில் நேரிலும் சமூக வலைதளம் மூலமாக யாரும் வாக்கு கேட்கக்கூடாது என தேர்தல் துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. விதிமுறையை மீறி அரசியல் கட்சியினர் வாக்கு சேகரிக்கிறார்களா என தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். மற்றொரு புறம் வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவுக்கான முன்னேற்பாடுகளை தேர்தல் துறையினர் செய்து வருகின்றனர். குறிப்பாக வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களை வரவேற்கக்கூடிய வகையில் பல்வேறு விஷயங்கள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பாகூரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 11/23 என்ற எண் கொண்ட பூத் தாமரை பூ வடிவத்தில் நுழைவு வாயில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதனை கண்ட பாகூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் அங்கு சென்று அதிகாரிகளிடம் தேர்தல் விதிமுறையை மீறி பாஜக சின்னமாக தாமரை பூக்கள் வடிவத்தில் பிங்க் மற்றும் வெள்ளை நிறத்தில் பேப்பர் பூக்களால் நுழைவு வாயிலில் அலங்கரிக்கப்பட்டு இருப்பது குறித்து கேள்வி எழுப்பி வாக்குவாதம் செய்தனர். தகவலறிந்த தேர்தல் பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தாமரை பூ வடிவிலான பேப்பர் பூக்கள் அனைத்தையும் அப்புறப்படுத்தினர். பின்னர் அந்த பூக்களை அங்கிருந்த மற்றொரு அறையில் வைத்து பூட்டி சீல் வைத்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. வாக்குச்சாவடியில் தாமரை பூ வடிவத்தில் பேப்பர் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மக்களவைத் தேர்தல் புதுச்சேரியில் ஆர்வமுடன் வாக்களித்த வாக்காளர்கள். பாஜக காங்கிரஸ் இடையே மோதல், வாக்குச்சாவடியில் பரபரப்பு. பைக்கில் வந்து வாக்களித்த முதல்வர் ரங்கசாமி, வரிசையில் நின்று வாக்களித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.